ஒரு வீடு கட்டுவதற்கு பெர்மிஷன் எடுப்பதற்கு கூட இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதினாயிரம் லஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் கம்பளை நகரம் இருக்கின்றது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டும், முன்னாள் உபநகர பிதா அவர்கள் ஒரு கானை மறைத்து வடிகால் அமைப்பை மறைத்து வீடொன்றை கட்டியுள்ளார். அவரின் பெயர் மின்னா சின்னதொரு என்று சொல்லக்கூடியவர். அதன் மூலம் கம்பளை பிரதேசத்தில் பாரிய வெள்ளம் வந்து கொண்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக நான் சில அரசு அதிகாரிகளுக்கு அனுமதித்து வார்த்தைகளை சொன்னாலும் அது சம்பந்தமாக சில அரசியல் வாதிகளின் தூண்டுதலினால் நடவடிக்கை எடுப்பதில்லை. நியோஜ எமதி முனீர் மௌலவி அவர்கள் சம்பந்தமாக ஞானசார தேரர் அவர்கள் சில வெறுக்கத்தக்க ஜாதிவாத பேச்சுகளை பேசியிருந்தார்கள். அவர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஏற்கனவே இலங்கை நீதிமன்றத்தில் இரண்டு முறை தண்டனை பெற்று ஒரு முறை ஜனாதிபதி அவர்களின் சமாபம் எடுத்துக்கொள்ள பெற்ற ஒருவராயிருக்கிறார். அவர் வருங்காலத்தில் இது போன்ற ஜாதிவாத பேச்சுகளை பேசினால் எங்கள் அரசாங்கம் நிச்சயமாக அவர் மீது நடவடிக்கை எடுத்து சட்ட நடவடிக்கை எடுக்கும். பலஸ்தீன மித்தத்துவ சங்கமையில் எங்கள் பிமல் ரத்நாயக்க அமைச்சர் அவர்கள் முன்னாள் தலைவராக இருந்தார்கள். இந்த இந்த தடவை எங்கள் புத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அவர்கள் தலைவராக இருக்கிறார்கள். நாங்கள் பலஸ்தீன மக்களுடன் தான் முஸ்லீம்கள் அனைவரும் இந்த அரசாங்கமும் நிச்சயமாக இருக்கின்றது. நாங்கள் எந்த விதத்தில் பயங்கரவாதத்துக்கும் துணை போகக்கூடிய ஒரு அரசாங்கமாக இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அரசாங்கமாக நிச்சயமாக இருக்கின்றோம். இன்று முஸ்லீம்கள் மீது பாரிய கரிசனையுடன் எங்கள் ஜனாதிபதி நடந்து கொண்டுள்ளார். முஸ்லீம்களுக்கு தேவையான அனைத்து அபிவிருத்திகளையும் கட்சி பேதம் பார்க்காமல் மத விடயங்கள் பார்க்காமல் இலங்கையில் உள்ள அனைத்து மக்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு சேவையை செய்து கொண்டுள்ளார்.